ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன்கள் போட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு வருகிற தமிழ் புத்தாண்டுடைய பலன்களை வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு சிறப்பான பலன்களை எல்லா ராசியும் செய்ய இருக்குது, சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல இந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்குமே நான் தமிழ் புத்தாண்டு இந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் இந்த தமிழ் புத்தாண்டு ஏன் சிறப்பான ஒரு மாதமாக இருக்குது பார்த்தா இரண்டு கிரகங்கள் உச்சம் இருக்கிறன. சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் உச்சம் இருக்கிறார்கள், சரிங்களா? அதனால் நம்ம அந்த உச்சமான பலனை எல்லா ராசியுமே அடைய போகிறீங்க. அதை பற்றி நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சித்திரை மாதம் சில விசேஷ நாட்கள் இருக்குது. அது எட்டாம் பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் மீனாட்சி, மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண வைபவம் நடைபெறுகிறது. அதை கண்டிப்பாக அனைத்து ஆன்மீக நண்பர்களுமே போய் பாருங்கள். ஏன்னா சில ஜாதகத்தில் சனி சந்திரன் சேர்க்கை இருக்கும், அதை புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம். அத்தகைய புணர்ப்பு தோஷம் இருக்கக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த திருக்கல்யாண வைபவத்தை கண்குளிராக பார்த்தீங்கன்னா அந்த தோஷங்கள் நீங்கும். சரிங்க சாமி, தோஷம்னா என்ன? அந்த தோஷம் என்ன செய்யும்? திருமண தடையை உண்டாக்கும், திருமணத்தை தாமதப்படுத்தும், சிலருக்கு திருமணமே நடக்க முடியாமல் செய்யும், சிலருக்கு தாயோட கருத்து வேறுபட செய்யும், சரியா? இதெல்லாமே அது செய்யக்கூடிய விஷயங்கள். அதுக்காக அந்த திருக்கல்யாண வைபவத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் தீரும். விரைவிலே திரு விரைவிலே என்ன ஆகும்? திருமணம் நடக்கும், சரிங்களா? அதுக்கு அது வந்து இது இந்த பரிகாரம் ஒரு சிறப்பான ஒரு பலனை தருங்க. அதே போல் ஒவ்வொரு பாவத்தில் இருந்தால் என்ன என்ன பிரச்சனை நடக்கும் நம்ம வந்து அதை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்குவோம். அது விதி ஜாதகத்தை பார்த்தா தெரியும், சரியா? பொதுவாக திருமண தடை தாமதத்தை கண்டிப்பாக அதை ஏற்படுத்தும். அதுக்காக தான் நான் அந்த திருமண திருக்கல்யாண வைபவத்தை கண்டிப்பாக போய் அனைவரும் பாருங்கள், சரிங்களா? அது தோஷம் உள்ளவங்க மட்டும் இல்லை, எல்லா அனைவருமே பார்க்கறது குடும்பத்தில் ஒரு அனோனியத்தை கொடுக்கும், சரியா? அதே போல் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா கள்ளழகர் வந்து வைகை ஆற்றில் வந்து எழுந்தருள்வார். அதை நீங்கள் போய் இப்போ தரிசிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்லா பாக்கியமுமே வந்து கள்ளழகர் கொடுப்பார், சரியா? இதுதான் முக்கியமான விசேஷ நாட்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உச்சம் பெறக்கூடிய மாதம், சரியா? அக்னி நட்சத்திரம் வரக்கூடிய மாதமும் இந்த மாதம் தான், சரியா? அதே போல் சுக்கிர பகவானும் உச்சம் பெறுகிறார், அதுவும் மீனத்தில் உச்சம் பெறுகிறார். கண்டிப்பாக உழைப்புக்கேற்ற வருமானம் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அத்தகைய நிலையில் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சிறப்பான பலன் செய்ய இருக்குது. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. பொதுவாக அந்த கன்னி ராசி அன்பர்கள் எப்போவுமே ஒரு ஆழ்ந்த நுண்ணறிவு கொண்ட அன்பர்கள். எந்த விஷயமே நுணுக்கமாக செய்யக்கூடியவங்க, எதையுமே ஆழ்ந்த சிந்தனை உடையவங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி அதை ரொம்ப சிந்தித்து செயல்படுவாங்க. அத்தகைய அன்பர்களுக்கு இந்த மாத கிரகநிலை கிரகநிலை பார்த்தீங்கன்னா ராசிநாதனுடைய சுக புதன் பகவான் சுக்கிர பகவான் உச்ச கிரகத்தை சேர்ந்திருக்கார். நீசம் பெற்றிருந்தாலும் நீசபங்க ராஜயோகத்தை பெற்றிருக்கிறார். அதே போல் எட்டில் பார்த்தீங்கன்னா குரு சூரியன் உச்சம் இருக்கிறார். அதே பார்த்தீங்கன்னா ஆறில் சனி ஆட்சி பெற்று செவ்வாய் போல இருக்கார். பொதுவாகவே இந்த கன்னி ராசிக்கு ஆறில் சனி இருக்கிறது மிகச்சிறந்த ஒரு பலனை தரும்.
ஏன்னா ஆறில் சனி பகவான் இருக்கும்பொழுது ஆறாம் பாவங்கிறது வேலை வாய்ப்பு, ஆறாம் பாவங்கிறது கடன் பிரச்சனை தீரக்கூடிய பாவம், ஆறாம் பாவம் உத்தியோகம். அப்போ உத்தியோகம் மூலமாக கடன் பிரச்சனை தீரக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்குங்க. அதே போல் யாரெல்லாம் உடல்நிலை சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதம் உடல்நிலை பிரச்சனை தீரும். ஏன்னா சூரியன் வந்து உச்சம் இருக்கிறார். சூரியன் தான் உயிருக்கு சொந்தக்காரன், ஆத்மாவுக்கு சொந்தக்காரன். அப்போ ஆத்மா வந்து பலம் பெற போகிற மாதமாக இந்த மாதம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உடல்நிலை சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு தீருங்க. அதே போல் கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகம் மூலமாக சத்தியமாக வேலை இல்லாதவங்க கண்டிப்பாக உத்தியோகத்துக்கு போயிடுவீங்க. இல்லை சாமி எனக்கு தொழில் தான் பண்ண முடியும், உத்தியோகம் எனக்கு செட் ஆகாது, கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, தொழில் ஆரம்பித்து அதன் மூலமாக கடன் அடையக்கூடிய சூழ்நிலையை இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தரும். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அனுகூலமான ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. ஏன்னா உச்சமற்ற கிரகங்கள் இருக்கும்பொழுது கண்டிப்பாக வாழ்க்கையில் அனைத்தும் உச்சமான பலனை தான் தரும். சரியா? இப்போ எட்டில் உச்சமாகிறார் கன்னிராசிக்கு, ஏழில் உச்சமாகிறார். சரிங்களா? கன்னிராசிக்கு என்ன பண்ணுறார், ஏழில் சுக்கிர உச்சம். அப்போ கண்டிப்பாக மனைவி வழி மூலமாக ஆதாயம் அனுகூலங்கள் கிடைக்க போகுது. அதே போல் வண்டி வாகன சேர்க்கை வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதன் மூலமாக லாபத்தை பெற போகிறீங்க. அதே போல் வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வாகன சேர்க்கை ஏற்படும். சரி சாமி, நான் கால்நடை பண்ணி ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன், ஒரு கால்நடை வளர்க்கலான்னு இருக்கேன், அதை மாதிரி செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாங்க. இந்த மாதம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் ஒரு சுப நிகழ்ச்சிகள் செ-, ந-, நடைபெறுங்க. சுப நிகழ்ச்சிகள், தேவைகள், இந்த மாதிரி வீடு கட்டுறது, பால் காய்ச்சுறது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு கைக்கூடி வருங்க. ஏன்னா சில பேருக்கு தோஷங்கள் இருக்குது, தாமே தடை தாமதம் போயிட்டே இருக்குது, அந்த தோஷங்கள் வந்து நிவர்த்தி பண்ணிட்டேன், ஆனால் இருந்தாலுமே பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அந்த பிரச்சனை தீரக்கூடிய மாதமாக இருக்கும். ஆணாக இருந்தால் பெண் உங்களை தேடி வருவாங்க, பெண்ணாக இருந்தால் ஆண் உங்களை தேடி வருங்க. சரிங்களா? அதை வந்து இந்த பையன் பேசி முடித்து வைகாசிலேயோ ஏதோ திருமணம் செய்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து, அஹ், வாய்ப்புகள் வரும். அதே போல் எட்டில் குரு சூரியன். அப்போ எட்டாம் பாவம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம். சரியா? அதே போல் உயில் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அப்போ உங்களுக்கு எட்டில் சூரியன் உச்சம் வரும்பொழுது முன்னோர்கள் சொத்து, தாத்தா வழி சொத்து, தந்தை வழி சொத்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இல்லை இப்போ சாமி சொத்து பத்தெல்லாம் கிடக்கு, தம்பி பிரச்சனை இல்லை அண்ணன் பிரச்சனை பண்ணுறான், உனக்கு இல்லை பங்கு இல்லைங்கிறான், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்து உங்களுக்குரிய பங்கு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வறுமையிலிருந்து நீங்கக்கூடிய நீ-, நீங்கக்கூடிய காலமாக இருக்கும். வறுமையை நீங்கி தன லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். சரிங்களா? வருமானம் அதிகரிக்கும். ஏன் வருமானம் அதிகரிக்கும்னா சூரிய பகவான் தான் வந்து தினசரி வருமானம் சொ-, சூ-, சூரியன் சந்திரன் எடுத்துக்குவோம். அப்போ தினசரி வருமானம் கொடுக்கக்கூடிய கிரகம் உச்சம் வரும் பொழுது கண்டிப்பாக வருமானத்துக்கு குறைவு இருக்காதுங்க. இந்த மாதம் எப்படி இருந்தாலும் சரி உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும், அதிலே லாபத்தை கொடுக்கும். ஏன்னா ஏழில் சுக்கிர உச்சம் வரும் பொழுது அந்த வரக்கூடிய வருமானம் லாபமாக மாறும். அதுவும் மனைவி மூலமாக உங்களுக்கு அருமையான ஒரு மகிழ்ச்சியான செய்தி காத்திருக்கு. சரியா? மனைவி மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். மனைவி உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க.
சரியா? மனைவி மூலமாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆதாயத்தை பெற போகிறீங்க. அதாவது பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும், பெண்கள் உதவி கிடைக்கும். சரியா? ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்கள் உதவி கிடைக்கும், பெண்ணாக இருந்தால் ஆண்களோட உதவி கிடைக்கும். அதே போல் உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பில் இருந்த பிரச்சனை, தொழிலில் போ தொழிலில் பார்ட்னர்ஷிப் வச்சுருங்க சாமி, கொஞ்சம் நாளாக சரியில்லை, ஒரு க கருத்து வேறுபாடாகவே இருக்குது, சரியாம்மா கண்டிப்பாக அந்த மாதம் சரியாயிரும். அது தொழிலை புதிதாக பார்ட்னர்ஷிப் சேருவாங்க. அதில் பெண்கள் வந்து பார்ட்னர்ஷிப் அமைவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் எதிலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன்னா ஏழாம் பாங்கிறது வெற்றி, போட்டியில் வெற்றி பெறக்கூடிய மாதம். சரியா? அதே போல் ஏழாம் பாங்கிறது உங்களுக்கு வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய மாதம். அப்போ கண்டிப்பாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் வந்து லாபங்கள் தொழில் மூலமாகவோ இல்லை உத்தியோகம் மூலமாகவோ உங்களுக்கு லாபம் கிடைக்கும். சரியா? அதே போல் வெளிநாடு போக நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக வெளிநாடு போவீங்க. அதே போல் ஆறுல சனி இருக்கிறார், கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீரும், கடன் அடையக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் விட்டு தரும். அதே போல் இடம் சார்ந்த பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, ஒரு இடம் வாங்க முடியலை, இல்லை வாங்குறத பத்திரம் போட முடியலை, ஒரு சொந்த வீடு இல்லை, வீடு வாசல் கட்ட முடியுமா, இந்த மாதிரிலாம் கேட்கக்கூடிய யாராக இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் செய்யலாங்க. இந்த மாதம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஏன்னா கிரகங்கள் ரெண்டு கிரகம் உச்சம், அதாவது காசு பணத்துக்குரிய ரெண்டு கிரகங்களுமே உச்சமாகுது. ஒன்று சூரிய பகவான், இன்னொன்று சுக்கிர பகவான். சரிங்களா? சுக்கிரன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா அது வந்து பல வழியில் கொடுத்துருவார். குரு பெருப்பண சொந்தக்காரர் தான். ஆனால் குரு கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நேர்மையாக கொடுப்பார். ஆனால் சுக்கிரன் அப்படி கிடையாது. குறுக்கண சொன்னால் பல வழியில் வரும். எதை தொட்டாலும் லாபம், எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் லாபம், ஏதோ ஒரு வகையில் நம்ம எதுவுமே பண்ணியிருக்க மாட்டோம், ஆனால் இந்த அவங்க உங்கள் உங்கள் லாபம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுங்க. எண்ணியதெல்லாம் ஈடேறும் மாதமாக இருக்கும். வாழ்க்கையில் கொடிசானம் ஆகாட்டியும் பரவாயில்ல, நாலு பேருக்கு உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, எனக்கு கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது, யார்கிட்டையும் நான் கை கட்டி நிற்கக்கூடாது, தன்மானத்தோடு வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தன்மானத்தோடு வாழக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் எண்ணியதெல்லாம் ஈடேறும் மாதம். சில விஷயத்தை ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் நடக்குமா சாமி அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நடக்குங்க. இந்த மாதம் பயன்படுத்திங்க. அதே போல் நிறையா பேர் அன்பர்கள் நமக்கு ஜாதகம் அனுப்பி நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறீங்க. உங்கள் அனைவருக்கும் அன்பு அன்பர்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி, அதே போல் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்களுடைய லக்கணம் அதான் உயிர், சந்திரன் தான் உடல், தசாபுத்தி நிலையரும். அதனால் இது மூணு நல்லா இருந்தால் <clears throat> மூணையும் பார்த்து ஆய்வு பண்ணிக்கோங்க. எந்த கிரகம் எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அதற்கேற்றாப்புல முடிவு எடுக்க கண்டிப்பாக எல்லாமே நல்லா தான் நடக்கும். அதே போல் சித்திரை மாதம் அனைத்து கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே ஒரு சுகமான மாதமாக இருக்கும். தமிழ் புத்தாண்டு எப்படி சிறப்பாக இருக்கோ அது உங்களுக்கு வாழ்க்கையும் சிறப்பாக இருக்க பொழுது இந்த மாதம் பயன்படுத்திக்கிட்டு அனைத்து விஷயமும் நீங்கள் ஈடுபடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்திலும் வெற்றி கொடுக்கக்கூடிய மாதமாக, ஜெயமாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும்.